சாரீ மா பா என் குரல் எப்படி இருக்கு பாத்தீங்களா இந்த பக்கம் பார்த்தா வெதுவெதுப்பான ஒரு சேர்ல ஒரு சூடு அப்படியே இந்த வண்டியெல்லாம் வர்றது இந்த பக்கம் ஒரு சூடு இந்த பக்கம் ஒரு குளுரு இப்படி ஒரு நிகழ்வை நீங்க சத்தியமா உங்க வாழ்க்கையில பார்க்கவே முடியாதுங்க ஐயோ தபக்கல பாருங்க அப்படியே மேலே ஏறுதுங்க இருங்க கொஞ்சம் நீச்சல் அப்பா இந்த முள்ளு காலையில சாயந்தரத்துல காலேஜ் பசங்க ஸ்கூல் பசங்க எல்லாம் வர்ற இடம் இது அப்படி இருந்தா கூட ஒரே ஒரு கொஞ்சம் முள்ளு கூட குத்துறதுங்க அதுதான் ஒரு அதிசயமே நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க அந்த முள்ளு பஸ் வந்துச்சனா அதே தானா வளைக்கிறது அந்த இதுல ராமேஸ்வரம் பாலம் இருக்கு பாத்தீங்களா ரயில் பாலம் அந்த மாதிரி அதே அப்படியே விலைக்கு நிக்குதுங்க அப்படி ஒரு ஆச்சரியமா இருக்குது இந்த பாருங்க ஒரு அதிசயம் நீர் ஊற்றுங்க நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க இந்த பக்கம் காஷ்மீர்ல இருக்கிற மாதிரி ஒரு குளிர் இந்த பக்கம் பார்த்தா வெதுவெதுப்பான ஒரு மண் சேர்ல ஒரு சூடு அப்படியே இந்த வண்டி எல்லாம் வர்றது இந்த பக்கம் ஒரு சூடு இந்த பக்கம் ஒரு குளிரு இப்படி ஒரு நிகழ்வை நீங்க சத்தியமா உங்க வாழ்க்கையில பார்க்கவே முடியாதுங்க ஐயோ ஐயோ தவக்கிற பாருங்க அப்படியே மேல ஏறுதுங்க மீன் கையெல்லாம் அப்படியே வந்து என்ன சொல்றது அப்படியே அப்படி ஒரு இடமா இருக்குதுங்க சாமையா இருக்குதுங்க இது இல்லை ஐயோ நீச்சல் எனக்கு தெரியவே தெரியாதுங்க இப்ப பாருங்க நான் நீச்சல் எல்லாம் வாவ் நல்லா இருக்குங்க சூப்பரா இருக்குது ஒரே ஒரு பைசா செலவுங்க நீங்க பாட்டு காலையில வந்தோம்னா நீச்சல் அடிச்சிட்டு அழகா ஆபீஸ் போலாம் எந்த வேலைக்கு போலாம் இது மட்டும் இல்ல கொஞ்சம் இப்ப அந்த ரோட்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நிறைய முள்ளு இருக்குதுங்க இந்த முள்ளு காலையில சாயந்தரத்துல காலேஜ் பசங்க ஸ்கூல் பசங்க எல்லாம் வர்ற இடம் இது அப்படி இருந்தா கூட ஒரே ஒரு கொஞ்சம் முழு கூட குத்துறதுங்க அதுதான் ஒரு அதிசயமே நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க அங்க முள்ள பஸ் வந்துச்சனா அதே தானா வளைக்கிறது அந்த இதுல ராமேஸ்வரம் பாலம் இருக்கு பாத்தீங்களா ரயில் பாலம் அந்த மாதிரி அதே அப்படியே விலைக்கு நிக்குதுங்க அப்படி ஒரு ஆச்சரியமா இருக்குது இது பாருங்களா ஐயோ இன்னும் சங்கீதம் கூட கத்துக்கலாங்க சாரி பா தா நீ சா வா

கொஞ்சம் ஓய்வு எடுத்துதான் பாருங்களேன் இப்போ ஓய்வு எடுக்கிறதுக்கும் இங்கே அப்படியே ஒரு ஐலாண்டு ஒரு தர நீங்க இந்த பக்கம் நீச்சல் அடிக்கலாம் இந்த பக்கம் ஓய்வா இருக்கலாம் இப்படி ஒரு இடத்த நீங்க உங்களால பார்க்கவே முடியாதுங்க டெய்லி வாங்க இலவசமா நல்லா நீச்சல் அடிங்க அப்படியே அப்படி ஒரு இதுங்க ஏங்க உங்களதான் வாங்க ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்